இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் வரவு செலவு திட்டம் குறித்து பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலே இந்த செய்தி தரப்படுகிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கு இனி 1700 ரூபாய் சம்பளம், முதலாளிமார் சம்மேளனம் இணக்கம் தெரிவிப்பு பாராளுமன்றத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று தெரிவித்தார் என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. மலையக பெருந்தோட்ட துறை மக்களின் சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க முதலாளிமார் சம்மேளனம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமைச்சரால் கூறப்படுகிறது. நேற்றைய parliament அமர்வுகளில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் முதல் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். வரவு செலவு திட்டத்தில் அரசு தனியார் துறை ஊழியர்களின் சம்பளம் மற்றும் தோட்ட தொழிலாளிகளின் சம்பளம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் எதிர்க்கட்சியினர் தமது அரசியல் லாபத்துக்காக விமர்சனங்களை மாத்திரமே முன்வைத்து வருகிறார்கள். கடந்த காலங்களில் நாம் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காகவும் சம்பள அதிகரிப்புக்காகவும் கடுமையாக போராடி இருக்கிறோம் என்பதாகவும் அமைச்சர் இவ்வாறு தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே நாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்களுக்கு அமையவே சம்பள அதிகரிப்புக்கான யோசனைகளை முன்வைத்திருக்கிறோம். நாட்டில் பெரும்பாலானோர் தனியார் துறையில் அங்கம் வகிக்கிறார்கள். அவர்களில் 60 வீதமானோரின் அடிப்படை சம்பளம் 21,000 ரூபாவாகவே காணப்படுகிறது. தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு அமைய இந்த தொகை போதுமானதாக அமையாது. இதனால் இவ்விடயம் தொடர்பாக தனியார் துறை தொழில் வழங்குநர்கள் மற்றும் முதலாளிமார்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். அதன் பிரதிபலனாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 21,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை 27,000 ரூபாவாகவும் 2026 ஜனவரி மாதம் 30,000 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கு இணக்கம் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய தனியார் துறை தொழிலாளர்களின் அடிப்படை சம்பள சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும். கடந்த 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி மலையகத்துக்கு சென்ற அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 1700 ரூபாய் சம்பளம் வழங்குவதாக பெருந்தோட்ட மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். எனினும் அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றவில்லை. ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து இவ்விடயம் தொடர்பாக முதலாளிமார் சம்மேளனத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். அதற்கமைய 1700 ரூபாய் சம்பளம் வழங்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் இவ்வாறு கூறியிருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.